நோன்பு நோற்றவர்கள் இந்தந்த செயலை செய்துவிட்டால் உங்களுடைய நோன்பை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் ஏற்க மாட்டான். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் நோன்பு நோற்றுக்கொண்டு பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடாதவர் தம் உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் நாம் விட்டுவிட்டால் நம்முடைய நோன்பு அல்லாஹ்விடத்திலே ஏற்கப்படும். நோன்பை நோற்றுக்கொண்டு இது போன்ற செயல்களில் நாம் ஈடுபட்டால் நாம் வெறுமனே பசியோடு இருக்கின்றோம் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே அந்த நோன்பு ஏற்கப்படாது.